இந்தியா பிரிட்டன் இடையேயான வர்த்தக ஒப்பந்தம் பின்னலாடை நகரமான திருப்பூருக்கு மிகப்பெரிய வாய்ப்பை வழங்கியுள்ளதாக மத்திய இணையமைச்சர் எல். முருகன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தனது எக்ஸ் தள பதிவில், தற்போது கையெழுத்தாகியுள்ள ஒப்பந்தம் மூலம் இந்தியாவின் ஜவுளி, காலணிகள், ஆபரணங்கள் மற்றும் கடல்சார் உணவுகளுக்கு பிரிட்டனில் நல்ல சந்தை வாய்ப்பு கிடைக்கும் என்று கூறியுள்ளார். மேலும் இந்திய இளைஞர்கள், விவசாயிகள், மீனவர்கள் மற்றும் சிறு குறு நடுத்தர துறையைச் சேர்ந்தவர்கள் இந்த ஒப்பந்தத்தின் மூலம் பெரிதும் பயனடைவார்கள் என்றும், கடல்சார் பொருட்கள், ஜவுளி மற்றும் ரசாயன பொருட்களுக்கு இறக்குமதி வரி ரத்து செய்யப்படுகிறது என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் இதன் மூலம் நமது பின்னலாடை நகரமான திருப்பூர் பெரிதும் பயன்பெறப் போகிறது என்றும், கான்பூர் உள்ளிட்ட காலணி தொழில் சிறந்து விளங்கும் நகரங்களுக்கும் புதிய வாய்ப்புகள் உருவாகி உள்ளன என்றும் கூறிய அவர், இருதரப்பு வர்த்தகம் ஆண்டுதோறும் சுமார் $34 பில்லியன் அதிகரிக்க உள்ளதாகவும் பதிவிட்டுள்ளார். மேலும் உழைக்கும் மக்களின் நலன் சார்ந்து முடிவெடுக்கும் பிரதமர் நரேந்திர மோடியின் தொலைநோக்கு தலைமைக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் இணையமைச்சர் எல். முருகன் தெரிவித்துள்ளார்.